குடிப்பழக்கத்தால நடு தெருவுக்கு வந்த நம்ம தமிழ் நடிகைகள் யாரெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? இவங்கெல்லாம் சரக்கடிப்பாங்கன்னு நீங்க நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டீங்க. லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ஊர்வசி. நடிகை ஊர்வசி தமிழ் சினிமால முக்கியமான ஒரு நடிகை. ஆரம்பத்துல ஹீரோயினா இருந்தாங்க. அதுக்கப்புறமா தொடர்ந்து நிறைய காமெடி ரோல்ஸ் இவங்க பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா சீரியஸான ரோல்லையும் அதிகமா நடிச்சிருக்காங்க. முந்தானை முடிச்சு மாதிரியான படங்கள்ல நடிச்சது மூலமா மிகப்பெரிய நடிகையா ஊர்வசி மாறினாங்க. அதுக்கப்புறமா இவங்க நடிச்ச எல்லாமே வெற்றி படங்களா மாறிச்சு. இப்போ வரைக்குமே நிறைய படங்கள்ல அம்மா ரோல் இவங்க பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த நிலைமையில எப்படி இவங்க குடிக்க அடிமையானாங்க அப்படின்ற விஷயத்த அவங்களே ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காங்க. இவங்க மலையாளத்துல நடிச்சிட்டு இருக்கும்போது மனோஜ் அப்படின்றவரை லவ் பண்ணி கல்யாணமும் பண்ணிக்கிட்டாங்க. ஆனா இவங்களுக்கு கல்யாணத்துக்கு முன்னாடியில இருந்தே குடிக்கிற பழக்கம் இருந்திருக்கு. இதனாலேயே இவங்களுக்கும் அவரோட ஹஸ்பண்ட் மனோஜுக்கும் அடிக்கடி சண்டை வந்துகிட்டே இருந்திருக்கு. கடைசியில இது செட் ஆகாது அப்படின்னு ரெண்டு பேருமே அபிஷியலா டைவர்ஸ் வாங்கிட்டு பிரிஞ்சுட்டாங்க. ஆனா அதுக்கப்புறமாவும் தொடர்ந்து ஊர்வசி குடிச்சுக்கிட்டே தான் இருந்திருக்காங்க. இதனால இவங்க குழந்தைகளை இவங்க சரியா பாத்துக்கல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் இருந்துச்சு. இதனால நீதிமன்றம் மூலமா மனோஜ் அவரோட குழந்தைகளையும் ஊர்வசி கிட்ட இருந்து பிரிச்சு வாங்கிட்டு போயிட்டாரு. ஊர்வசியோட கல்யாண வாழ்க்கையே மொத்தமா போயிடுச்சு. லவ் பண்ணி கல்யாணம் பண்ண மாப்பிள்ளையும் போயிட்டாரு. ஆசை ஆசையா பெத்துக்கிட்ட குழந்தைங்களும் கூட இல்ல. இது எல்லாத்துக்குமே மிக முக்கிய காரணம் இவங்களோட குடிப்பழக்கம் தான். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நடிகை சதா. நடிகை சதா தமிழ் சினிமால ஒரு காலகட்டத்துல ரொம்பவும் ஒரு முக்கியமான நடிகையா இருந்தவங்க. ஜெயம் படத்தின் மூலமா தமிழ் சினிமாக்குள்ள அறிமுகமானாங்க. அதுக்கப்புறமா அந்நியன் மாதிரி நிறைய பட வாய்ப்புகள் இவங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருந்துச்சு. அதனால ஒரு கட்டத்துல டாப்ல இருந்துட்டே வந்தாங்க. இவ்வளவு உச்சத்துல இருந்த நடிகை அதுக்கப்புறமா காணாம போனதுக்கு காரணம் என்ன தெரியுமா? இவங்களுக்கு இருந்த குடிப்பழக்கம் தான். இவங்களுக்கு குடிப்பழக்கத்தையும் தாண்டி புகைப்பழக்கமும் இருந்திருக்கு. இதனால படப்பிடிப்பு தளங்களுக்கு வந்து அங்க இருந்தே இவங்க ஸ்மோக் பண்ணிக்கிட்டே ட்ரிங்க் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. படப்பிடிப்புகளுக்கு டைமுக்கு வரதே கிடையாதான். அப்படியே வந்தாலும் ஃபுல் போதையில வருவாங்களா. இப்படி வந்தா இவங்களை எப்படி ஹீரோயினா நடிக்க வைக்கிறது அப்படின்னு அடுத்தடுத்த படங்கள்ல இருந்து இவங்களை மொத்தமா தூக்கிட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சில்க் ஸ்மிதா. சில்க் ஸ்மிதா தமிழ் சினிமா வரலாற்றிலேயே மறக்க முடியாத ஒரு நடிகையா இருப்பாங்க. அந்த காலகட்டம் எப்படி இருந்திருக்கு அப்படின்னா, சில்க் ஸ்மிதா படத்துல இருக்காங்களா அப்ப கண்டிப்பா படம் ஓடுன்னு சொல்ற அளவுக்கு நம்பி இவங்கள படத்துல புக் பண்ணலாம். அந்த டைம்ல அதிக சம்பளமும் அதிக வரவேற்பும் கிடைச்ச ஒரே ஒரு நடிகை அப்படின்னா சில்க் ஸ்மிதா தான். இந்த நிலைமையில அவ்வளவு புகழ் இருந்தும் சில்க் ஸ்மிதா கடைசி தற்கொலை தான் பண்ணிக்கிட்டாங்க. இது நிறைய பேருக்கு மிக அதிர்ச்சி தரக்கூடிய சம்பவமா அப்போ இருந்துச்சு. இதுக்கு முக்கிய காரணமே அவங்களோட மது பழக்கம் தான் அப்படின்னு சொல்லலாம். அவங்களுக்கு இருந்த தவறான சகவாசங்கள் காரணமா போதைப் பொருட்கள் மற்றும் மதுவுக்கு அதிகப்படியா அடிமையா இருக்காங்க. சில்க் ஸ்மிதா இது காரணமா தான் தற்கொலையே பண்ணிருக்காங்க அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சாவித்ரி. நடிகை சாவித்ரி தமிழ் சினிமாவுல நடிகையர் திலகம், மகாநதி அப்படின்லாம் அழைக்கப்பட்டவங்க. எப்படி நடிகர்கள் மத்தியில சிவாஜி கணேசன் ஒரு சிறந்த நடிகர் அறியப்படுறாரோ அதே மாதிரி தான் நடிகைகள்ல சிறந்தவங்களா இருந்தது சாவித்ரி. இப்படி எல்லாம் இருந்தும் கூட இவங்களோட தயாரிப்புல வந்த ஒரே ஒரு படம் வந்து தோல்வி அடைஞ்சு, அந்த படம் தோல்வி அடைஞ்சதுனால அப்படியே மதுக்கு இவங்க அடிமையாயிட்டாங்க. ஒரு படம் ஃபிளாப் ஆயிடுச்சு அப்படின்னா குடிப்பழக்கத்தை தொடங்குறது சரியே கிடையாது. பட் அந்த படத்துக்காக இவங்க தொடர்ந்து குடிக்க தொடங்கினாங்க. அதுக்கப்புறமா ஒரு காதல் தோல்வி வேற. இது எல்லாமே ஒரு குறிப்பிட்ட டைம்குள்ள நடந்ததுனால இவங்களால டிப்ரெஷன் தாங்கிக்க முடியாம தான் குடிப்பழக்கத்துக்கு அடிமையானாங்க. அது தொடர்ந்து போக போக இவங்களோட சொத்துக்கள் எல்லாமே பறி போகிற அளவுக்கு இவங்க மதுக்கு அடிமையாயிருக்காங்க. பட வாய்ப்புகள் எதுவுமே கிடைக்காம கடைசி காலத்துல ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் சாவித்திரி அம்மா இறந்தாங்க. லிஸ்ட்ல நம்ம கடைசியா பார்க்க போறது ஸ்ரீவித்யா. நடிகை ஸ்ரீவித்யா இயக்குனர் பாலச்சந்தர் மூலமா தமிழ் சினிமாக்குள்ள அறிமுகமானவங்க. அதுக்கப்புறமா எக்கச்சக்க பட வாய்ப்புகள் இவங்களுக்கு தொடர்ந்து கிடைச்சுக்கிட்டே இருந்துச்சு. ஸ்ரீவித்யாவும் கமலும் லவ் பண்ணிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அந்த காதலும் இவங்களுக்கு கை கொடல. அதுக்கப்புறமா இன்னொருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அவரும் இவங்களை சரியா பாத்துக்காம கைவிட்டுட்டாரு. அதுக்கப்புறமா மாச சம்பளத்துக்காகலாம் ஸ்ரீவித்யா வேலைக்கு போயிருக்காங்க. இந்த மொத்த பிரச்சனையும் அவங்க மனசுக்குள்ளையும் மைண்டுக்குள்ளையும் வச்சு தாங்கிக்க முடியாம அப்படியே மது பழக்கத்துக்கு அடிமையாகி தொடர்ந்து குடிச்சு குடிச்சு அவங்களோட மொத்த உடம்பையும் இவங்க கெடுத்துக்கிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.